வீரன் விராலிமலை முருகன் நல்லாசியுடன் துன்பம் போய் இன்பம் வருவது எந்த உலகிலே, மயில்களை கண்டால் போதும் மனம் குளிரும் நம்முடைய விராலிமலை மாநகரிலே வெற்றி தலைவர், நாளைய தலைவர், இளைஞர்களின் தலைவர், எழுச்சிமிகு தலைவர், மக்கள் போற்றும் மகத்தான தலைவர் தளபதி விஜய் அண்ணன் அவர்களுடைய 51வது பிறந்த நாள் விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய என் அருமை தோழர்களே, கழக உடன்பிறப்புகளே, இளைஞர்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். திரும்பும் போது பாரு, அவர் திருவாரூர் தேரு, அவரை போல ஊரில் வேற யாரு, அவருதான் 2026 அரசியலில் சூப்பர் ஸ்டார். தாய்மடியிலே தவழ்ந்து தமிழ் திரையிலே வளர்ந்து 51 வருடங்கள் கடந்து இளைய தளபதியாய் நடந்து மக்கள் மனதை பெரிதும் கவர்ந்து நாளைய தீர்ப்பென சொல்லி அவர் அடித்தார் பாரு கில்லி. அவர்தான் எங்கள் தளபதி, அவர் என்றும் இளைய தளபதி. அவர் கண்ணசைத்தால் கை கொடுப்போம், அவர் கையசைத்தால் உயிர் கொடுப்போம், அவரை எதிர்த்தால் நாங்கள் விடை கொடுப்போம், அவர் பின்னால் நாங்கள் படையெடுப்போம், அவர் உற்று நோக்கினால் குற்றம் தொலையும், அவர் அன்பால் பார்த்தால் பாலைவனமும் வெல்லத்தொலையும். உலக நாடுகளே வியந்து பார்க்கிறது. ஒரு தமிழன், ஒரு நடிகன், ஒரு தலைவர், தமிழக வெற்றி கழக தலைவர். என்னடா இது, 13 மணி நேரம் ஒரே மனிதன் ஒரே இடத்துல நின்று இருக்காரு. உலக அரசியல் வரலாற்றிலே இப்படி ஒரு இது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு தமிழன், பச்சை தமிழன் தளபதி விஜய் அண்ணன் உங்களுக்காக, மக்களுக்காக 2026 நிச்சயமாக முதலமைச்சர் ஆவார். அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த தொகுதி மட்டுமல்ல, 234 தொகுதியிலும் சூடுவார் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. என்னுடைய அருமை நண்பர்களால் கேலி கிண்டல் செய்தார்கள். இந்த தொகுதியில் உங்கள் வேட்பாளர் போடுற அளவுக்கு ஆள் இருக்கா, எங்க வேட்பாளர் பெரிய ஆளாச்சு என நிறைய பேர் கிண்டல் பண்ணாங்க. என்னுடைய தலைவன் இதே விராலிமலை மாநகரிலே கையசைத்தால் ஒரு ஏழை மாணவன் கூட என்பதை மறுக்காதீர்கள். 2026 இந்த தொகுதி மட்டுமல்ல, 234 தொகுதியிலும் தமிழக வெற்றி கழகம் வெற்றி வாகை சூடும். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஒருவேளை என் உயிர் இல்லை என்றால் உன் மூச்சு காற்றாகவே நான் இருப்பேன். என்றும் உனது வழியில் எனது வழிகள் தொடரும். நன்றி தலைவர்.
தளபதி, தளபதி, நாளைய முதல்வர், நாளைய முதல்வர், எழுச்சி நாயகர், எழுச்சி நாயகர்.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் இதோ, அறத்தோடு வாழும் குலத்தோன் இதோ, தமிழ்தாயின் பிள்ளை தலைச்சன் இதோ, உழைக்கும் இனத்தின் விளைச்சல் இதோ. வாகை.